மணிமுத்தாறில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நாற்பது வருடங்களுக்கு முன்பு படித்த மாணவர்கள் தங்களது குடும்பத்தினர்களுடன் சந்திக்கின்ற சங்கம விழா. காவல்துறையின் அதிகாரிகளாக பணிபுரியும் முன்னாள் மாணவர்கள் முருகேசன், குமார், ராஜு, காசிநாதத்துறை, மணிமாறன், ராம்பிரசாத், சிவகுமார், வரதராஜன், சலீம் மற்றும் ராஜா ஆகியோர் தலைமை வகித்தனர். தலைமை ஆசிரியர் திரு விஜயகுமார் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு சிறப்பு காவல்படை ஒன்பதாம் அணியின் கமாண்டர் திரு கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மணிமுத்தாறு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்கள் அருணாச்சலம், கோமதி நாயக்கம், வேலு, சந்திர சுப்பிரமணியன், கிரேசி, அந்தோணி, ஞானப்பிரகாசம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மணிமுத்தாறு நண்பர்கள் நல அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பொறுப்பாளர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் தலைவர் ராஜு, செயலாளர் பட்டு, பொருளாளர் ஆனந்த், சட்ட ஆலோசகர் வக்கீல் ரமேஷ். பட்டு, வக்கீல் ரமேஷ், பேச்சியப்பன், பன்னீர்செல்வம், பாலசுப்ரமணி, சுப்பிரமணியன், ஆனந்த், மாரி, ஜமீலா பானு, தமிழ்செல்வி, மீனாட்சி சுந்தரம், மணிகண்டன், மாலையப்பன், செந்தில்வேலன், கண்ணன், வனத்துறை, அருளானந்தம், நடராசன், சுதா, ராஜ், அமல்ராஜ், கணேசன், மாரியப்பன், நாராயணன், காயராஜ், லட்சுமணன், ஐயப்பன் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள்.
நண்பர்கள் உறவுகள் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற வந்து ஒரு அமைப்பை எங்களுடைய மாமாவாகிய கே முருகேசன் அவர்களும் எஸ் குமாரண்ணன் அவர்களும் முதலில் தொடங்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு இருபது முப்பது ஆண்டுகள் மணிமுத்தாறு பள்ளியில் படித்து, பிறகு தீர்த்த தீர்த்தபதியில் பள்ளி படி படித்து திலகர் வித்தியாலயம் பள்ளியில் படித்தவர்களும், arts college Ambai arts college படித்தவர்களும், வெவ்வேறு காலேஜில் படித்தவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த அமைப்பை உருவாக்கி இன்று ஒரு குடும்ப விழாவாக மணிமுத்தாறில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.